Taste Daily. Taste the Daily.
இந்த திமுக கூட இப்ப ஒரு சொம்பு இருக்கு, அதுக்கு பேர் மார்க்சிஸ்ட் கட்சி சொம்பு. அது எத்தனை லட்சம்? 15 லட்சமா 25 லட்சமா? 25 கோடி சார், 25 கோடி. 25 கோடிக்கு சின்ன சொம்பு 25 ரூபாய்க்கு அடிச்சாலும் நல்லா சத்தம் கேட்கும். 25 கோடிக்கு சொம்பு அடிச்சா எவ்வளவு சத்தம் கேட்கும் பாருங்க. அப்படி ஜால்ரா அடிக்கான். தீண்டாமை ஒழிப்புன்னா என்ன? என்ன செஞ்சிருக்கிறீங்க நீங்க? இங்க இருந்து வைக்கத்துல போய் போராடுவீங்களா? வைக்கம் போராட்டம் காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம். நம்மட்டும் சில பேர் இருக்காங்க அறியாமையில் இருக்கிறவங்க. இவர் தந்தைங்கிறான். ஈவேரா இல்லைன்னா நம்ம எல்லாம் படிச்சிருக்க மாட்டோங்கிறவங்க நம்மளாலே நிறைய பேர் இருக்கான். ஈவேரா இல்லைன்னா நான் படிச்சிருக்க மாட்டேன், ஈவேரா இல்லைன்னா நான் படிக்க வச்சிருக்க மாட்டேன், ஈவேரா இல்லைன்னா நான் கோமணம் கூட கட்ட தெரியாம நிர்வாணமா இருந்திருப்பேன், ஈவேரா இல்லைன்னா நான் குளிச்சிருக்க மாட்டேன். ஈவேரா தான்டா குளிக்க மாட்டாருன்னா சொல்லி நம்ப மாட்டேங்கிறான். அப்படியாங்கிறான். ஈவேரா குளிக்க மாட்டாருன்னா நம்ப மாட்டேங்கிறான். வைக்கத்துல நடந்த போராட்டம் என்ன போராட்டம்? காங்கிரஸ் கட்சி நடத்தின போராட்டம். அப்போது இருந்த காங்கிரஸ் தலைவர் ஒரு கிறிஸ்தவர். அதனால மகாத்மா காந்தி என்ன சொல்றாரு, நீங்க ஒதுங்கிங்க, இந்த போராட்டத்துல நீங்க கலந்துக்கிட்டா இந்து மத விவகாரங்களில் ஒரு கிறிஸ்தவர் தலையிடுகிறாருன்னு ஆயிடும், அதனால ஒரு இந்து மதத்தை சார்ந்த ஒருத்தர் அனுப்பிச்சுங்க என்று சொன்னதுனால தமிழ்நாட்டுல அப்ப காங்கிரஸ்ல ஜெனரல் செக்ரட்டரியா இருந்த ஈவே ராமசாமி அனுப்பிச்சாங்க. அவ்வளவுதான். வைக்கம் போராட்டம் நடந்தது 365 நாள், ஒரு வருஷம் முழுக்க நடந்துச்சு வைக்கம். ஈவேரா கலந்து கொண்டது 3 நாள் தான். ஒரு வைக்கம் வீரர், 3 நாள் போனவர் வைக்கம் வீரர். அதுதான் வைக்கத்தை தேர்ந்தெடுத்தாங்க. கேரளாவில் அந்த காலத்துல குறிப்பிட்ட சமூக மக்கள், ஈழவ சமுதாயம் நினைக்கிறேன், அவங்க தெரு வழியா பொது தெரு வழியா போகக்கூடாது அப்படின்னு ஒரு கொடுமையான ஒரு தீண்டாமை இருந்தது. அந்த கொடுமையான தீண்டாமை ஒழிக்க வேண்டும்னு அப்ப இருந்த காங்கிரஸ் கட்சி முடிவு செய்தது. நான் காங்கிரஸ் காங்கிரஸ் நான் சொல்றேன் இந்திய தேசிய காங்கிரஸ், இப்ப இருக்கிறது இத்தாலி காங்கிரஸ், ரெண்டையும் போட்டு நீ குழப்பக்கூடாது. முடிவு செய்தது. அப்போ போற்றுதலுக்குரிய மகான் ஐயா நாராயணகுரு அவர்கள் நம்மளை போய் ஒரு தடவை வைக்கம் வந்திருக்கார். அவர் அந்த கோவிலுக்கு போக விடலை. அங்க இருக்கிற வைதிகர்கள் நீ ஈழவ சமுதாயத்தை சார்ந்தவன், அதனால இந்த வழியா நடக்கக்கூடாது அப்படின்னு அவரை தடுத்துட்டதா ஒரு செய்தி இருக்கு, ஒரு வரலாறு இருக்கு. அதனால வைக்கத்தை ஒரு அடையாளமா எடுத்துக்கிட்டாங்க. அந்த போராட்டம் ஒட்டுமொத்த கேரளாவுக்குமான போராட்டம். வைக்கம் என்பது ஒரு அடையாளம், ஒரு சிம்பல். அங்க போராடி அதுக்கப்புறம் ஒரு பெரிய லாங் மார்ச் யாத்திரை நடத்தி ஒட்டுமொத்த கேரளாவிலும் அதை உடைத்தெறிய வேண்டும் என்பதுதான் அப்போதைய காங்கிரஸ் கட்சியோட இலக்கு.
அதனால வைக்கத்துல அந்த போராட்டத்தை ஆரம்பிச்சாங்க. அதுக்கு இங்க இருந்து போனார் ஈவெரா. நீங்க இப்பயும் வைக்கம் போனீங்கன்னா கேரளாவில் அந்த வைக்கம் போராட்ட வீரர்கள் ஸ்டால்வார்ட்ஸ் அப்படின்னு நிறைய பேருடைய படம் இருக்கு, நூற்றுக்கணக்கான பேருடைய படம் இருக்கு. அதுல பெருசு பெருசா இருக்கு. அதுல ஒரு மூலையில ஈவேரா படமும் இருக்கு. அவ்வளவுதான், ஒரு மூலையில இருக்கு. நீங்க கேட்டீங்கன்னா வைக்கம் வீரர்மா, அதை பண்ணாரு இதை பண்ணாருமா. சரி, அங்க வைக்கத்துல போராடின வீரர் தமிழ்நாட்டுல ஒரு போராட்டம் கூட பண்ணலையாப்பா? ஏன்? தமிழ்நாட்டுல கோயிலுக்கு எல்லாரும் போகணும்னு ஒரு போராட்டம் இல்லை. தமிழ்நாட்டு தெருக்கல்ல எல்லா மக்களும் அனுமதிக்கணும்னு ஒரு போராட்டம் ஈவேரா பண்ணல. தமிழ்நாட்டுல கிராமத்து குளங்கள்ல எல்லா ஜாதிக்காரனும் குளிக்கணும்னு ஒரு போராட்டம் இல்லை. தமிழ்நாட்டுல பட்டியல் சமுதாயத்தெல்லாம் நீங்க பள்ளிக்கூடத்துல சேர்த்து படிக்க வைக்கணும்னு ஒரு போராட்டம் பண்ணல. ஏன்ப்பா? நான் அமெரிக்காவில தான் 60 அடி ஹை ஜம்ப் தாண்டுவேன், தமிழ்நாட்டுல தாண்ட மாட்டாரா? வைக்கத்துல போய் தாண்டுவாரா அவரு? ஈரோடுல தாண்ட மாட்டாரா? ஏன் தாண்டல? இங்க யாராவது அந்த ஈவேரா பக்தர்கள் இருந்தா இதெல்லாம் நீங்க கேளுங்க அவங்க. என்ன ஒரு கபட நாடகம், பித்தலாட்டம். ஒட்டுமொத்த திராவிட இயக்கத்துக்காரங்க 2 கிலோ தான் வாய் திறப்பான், பொய் சொல்றதுக்கும் சாப்பிடுறதுக்கும். திக திமுக காரன் 2 கிலோ தான் வாய் திறப்பான், பொய் சொல்லுவான், அப்ப வாய் திறப்பான், சாப்பிடுறதுக்கு வாய் திறப்பான். இல்ல ஏதாவது லஞ்சம் கேட்கறதுக்கு வாய் திறப்பானா இருக்கும். ஏன்னா அதாவது என்ன சேர்த்துக்கங்க நீங்க. என்ன கபடம்! இதெல்லாம் சமூக தீமைகளை, கொடுமைகளை, கலைகளை அகற்றியவர்கள் சனாதனிகள். 1937 ராஜாஜி தமிழ்நாடு முதலமைச்சராக வந்த பிறகுதான் ஆலய நுழைவு சட்டம் நிறைவேற்றப்பட்டது. ராஜாஜி சனாதனி இல்லையா? உங்க ஊருக்காரரும் ராஜாஜி திருச்செங்கோடுல ஆசிரமம் வச்சிருந்தாரு, கிருஷ்ணகிரி மாவட்டத்துக்காரர், உங்க ஊரு. அந்த சட்டத்தை ஏற்றிருந்தாரு ராஜாஜி. முதல் முதலாக நான் மதுரைக்காரன் என்பதை பெருமையோடு சொல்கிறேன், தமிழ் இந்தியாவிலேயே முதல் முறையாக பட்டியல் சமுதாய என் சகோதரனை ஆலயத்திற்குள் அழைத்துச் சென்றவர் வைத்தியநாதையர். இந்தியாவிலே முதல் முறையாக ஆலய பிரவேசம் சனாதனிகள் நடத்தினாங்க. உள்ள கூட்டிட்டு போன வைத்தியநாதையர். அப்போது யாரோ சிலர் தடுத்த போது எவன் வந்து தடுக்கிறான்னு பார்க்கிறோம் என்று சிங்கமாறு நின்னவர் ஐயா பசும்பொன் தேவர். அவர் கூடயே இருந்து அத்தனையும் நடைபெற காரணமாக இருந்தவர் சௌராஷ்டிரா சமுதாய பெரியவர் ஐயா NMR Subbaraman, Madurai Gandhi என்று அவரை அழைக்கிறோம். இவங்கெல்லாம் சனாதனிகள் இல்லையா? நீதி கட்சி ஆட்சியில் 1937 வரைக்கும் ஒரு பட்டியல் சமுதாயத்தை கூட அமைச்சரவையில சேர்த்துக் கொண்டதில்லை. ஒரு எஸ்டி கூட மந்திரி ஆனது இல்லைங்க. இத்தனைக்கும் ஐயா ரெட்டமலை சீனிவாசன் நீதி கட்சியில வந்தாரு. ஐயா MC ராஜா மிக புகழ்பெற்ற பட்டியல் சமுதாய தலைவர், மிகச்சிறந்த அறிவாளி, அவர் நீதி கட்சியில வந்தாரு. ஒருத்தர் கூட சேர்த்துக்கலையே, அமைச்சராகலையே.
37 ராஜாஜி அவர்கள் வந்த பிறகுதானே முதல் முதலாக ஒரு எஸ்சி சமுதாயத்தை சேர்ந்தவரை அமைச்சராக்கி அழகு பார்த்தது தேசியவாதிகள், சனாதனிகள், நீங்க இல்ல. இந்த திமுக கூட இப்ப ஒரு சொம்பு இருக்கு, அதுக்கு பேர் மார்க்சிஸ்ட் கட்சி சொம்பு. அது எத்தனை லட்சம்? 15 லட்சமா 25 லட்சமா? 25 கோடி சார், 25 கோடி. 25 கோடிக்கு சின்ன சொம்பு 25 ரூபாய்க்கு அடிச்சாலும் நல்லா சத்தம் கேட்கும். 25 கோடிக்கு சொம்பு அடிச்சா எவ்வளவு சத்தம் கேட்கும் பாருங்க. அப்படி ஜால்ரா அடிக்கான். மார்க்சிஸ்ட் கட்சி சனாதனத்தை வச்சு பேசுறான். என்னடான்னா இங்க பெண் உரிமை இல்லையா, அங்க பட்டியல் சமுதாயத்துக்கான உரிமை இல்லையா? போன வருஷம் காலிக்கட்ல மார்க்சிஸ்ட் கட்சி மாநாடு நடந்திருக்கு. போன வருஷம் எங்க மதுரை எம்பி வெங்கடேசன் கூட போயிட்டு வந்தாரு காலிக்கட்டுக்கு. அந்த காலிக்கட்டு தீர்மானத்துல போடுறான், பொலிட் பீரோவில் 100 ஆண்டு கால மார்க்சிஸ்ட் கட்சி வரலாற்றில் முதல் முறையாக ஒரு பட்டியல் சமுதாயத்தை சார்ந்தவர் பொலிட் பீரோ உறுப்பினராகிறார். வெக்கமா இல்ல, கேவலமா இல்ல? எங்க கட்சியில தமிழ்நாட்டு தலைவரா எல்முருகன் வந்தார், உங்க ஊருக்காரரு. இன்னைக்கு மத்திய அமைச்சரா இருக்கிறாரு. இன்னைக்கு மத்திய அமைச்சரவையில 7 அமைச்சர்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த அமைச்சர்களாக இருக்கிறாங்க. நாடாளுமன்றத்தில் மிக பெரும்பான்மையான உறுப்பினர்கள் பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாரதிய ஜனதா கட்சியில் இருக்கிறாங்க. நீங்க பொலிட் பீரோல நீ ஒரு எஸ்சியை மெம்பர் ஆகிறதுக்கு 100 வருஷம் ஆகுது. இப்ப அந்த கட்சி அழியாம என்ன செய்யும்? இதுவரைக்கும் ஒரு பெண்ணை நீங்கள் தலைவராக்கி அழகு பார்த்ததுண்டா? மார்க்சிஸ்ட் கட்சியில கேட்கிறேன் நான். அங்க என்ன முக்கியத்துவம் இருக்கு, என்ன இடஒதுக்கீடு இருக்கு? பாரதிய ஜனதா கட்சியில 33% கட்சி பதவிகள் பெண்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று எங்கள் கட்சி விதிகள் இருக்கிறது. எந்த கட்சியில இருக்கு தமிழ்நாட்டுல? இந்தியாவில கேட்கிறேன், எந்த கட்சியில இருக்கு? மேடையில சத்தியமூர்த்தி, ராஜேஷ் எல்லாம் இருக்காங்க, அண்ணன் கேபிஆர் எல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு தெரியாது. கீழே வரைக்கும் போனா 3ல 1 பங்கு பெண் நிர்வாகிகள் கட்டாயம் போட்டாங்க. அந்த கட்சி விதி. அரசியல்ல ஆர்வம் இருந்து கட்சியிலையும் பொறுப்பேற்று வேலை செய்கிற சகோதரிகளை கண்டுபிடிக்கிறது பெரிய கஷ்டமா இருக்கு. அந்த போஸ்ட வேக்கண்டா வைங்கன்னு சொல்லுது கட்சி. ஆண்களை வைத்து அந்த பதவியை நிரப்பக்கூடாது, வேக்கண்டா வைங்க, சகோதரி கிடைப்பால் பணியாற்றுவாள் என்று சொல்றோம். நாம சகோதரிகளை எதிர்பார்த்து காத்திருக்கிறோம். பெண்ணுரிமைக்கான கட்சி அது, பெண் அடிமைக்கான கட்சி அது, முடிவு செய்யணும். இது சனாதனத்தை ஒழிக்க வேண்டாம்னு சொல்றான். எல்லா வகையிலையும் ஒரு போலி நாடகம், பித்தலாட்டத்தை செய்தவர்கள் இந்த திராவிட கும்பல், அதற்கு சொம்படிக்கிறவர்கள் இந்த மார்க்சிஸ்டுகள். இதை புரிந்து கொள்ள வேண்டாம். பாரதி சொல்றான், நந்தனை போல் ஒரு பார்ப்பானை நான் மாநிலத்தில் கண்டதில்லை. பாருங்க, பாரதியார் பாடுறார், நந்தனை போல் ஒரு பார்ப்பான் நான் மாநிலத்தில் கண்டதில்லை. நந்தனார் என்ன சமுதாயம் தெரியும்? எஸ்சி சமுதாயம். சிதம்பரத்தில் இருந்தவர். பெரிய புராணத்தில் அவரது வாழ்க்கை சம்பவத்தை வந்து பாடியிருக்கிறார் பெரிய புராணத்துல. அவரை என்ன அந்தஸ்துக்கு உயர்த்துறான் பாரதி? நந்தனை போல் ஒரு பார்ப்பான், பிராமணர் அவர் அப்படின்றான். எங்க இருக்குங்க வர்ணாசிரம தர்மம்? எங்க இருக்கு? பிறவியில தான் ஜாதி வருகிறது என்றால் நந்தனை பார்ப்பான் என்று எப்படி பாரதி பாடினா?
பிறவியில ஜாதி வரல. பார்ப்பான் என்பது இறைவனை ஏற்றுக்கொண்ட அத்தனை பேரும் பார்ப்பனர்கள். இங்க இருக்க நாம் எல்லாரும் பார்ப்பனர்கள் தான். இறைவனை ஏற்றுக்கொள்கிறோம், இறைவனை உள்வாங்கிக் கொள்கிறோம். கண்ணப்ப நாயனார் என்ன சமுதாயம்? 63 நாயன்மார்களுக்கு சிவலிங்கத்துக்கு சைவ கோவில்களை சிலை வச்சிருக்கிறோம். நந்தனாருக்கு உள்ள சிலை இருக்கு. நந்தனாரை கோயிலுக்குள் சிலையாக வைத்து அவருக்கு நாம் வழிபாடு செய்துவிட்டு நந்தனாரை தந்த சமுதாயத்தை கோவிலுக்கு வெளியில நிறுத்தி விட்டோம். இது நாம செய்த தவறு. நாம நந்தனாரையும் பாராட்டினோம், தீண்டாமையும் பாராட்டினோம். வரலாற்றை நாம செய்த பிழை. ஆனால் அதையெல்லாம் ஒழித்தவர்களும் சனாதனிகள் தான். தீண்டாமையை ஒழித்தது சனாதனிகள் தான். விவேகானந்தர் கேரளாவில் ஒரு வீட்டுல தங்கி இருக்கும் போது திடீர்னு ஒரு ஓலம் சத்தம் கேட்குது, மக்கள் கூக்குரல். அந்த வீட்டினுடைய உரிமையாளர், சுவாமி உடனே கதவு ஜன்னல்லாம் மூடுங்க சுவாமி, அவரே வந்து மூடுறாரு. விவேகானந்தர் கேட்கிறாரு, ஏன் திடீர்னு கதவு ஜன்னல்லாம் மூடுற? இல்ல இல்ல, இந்த சாதாரண மக்கள் அவங்க நம்ம பார்க்க கூடாது, நாம அவங்க தெருவில் ஒரு முனையிலிருந்து இன்னொரு முனைக்கு போகணும், அதனால ஓன்னு சத்தம் விடுவாங்க. அவங்க சத்தம் விட்டவுடனே நம்ம எல்லாம் கதவை மூடிக்கணும். அவங்க அப்படியே விறுவிறுவிறு அந்த எண்டுக்கு போயிடுவாங்க. அதுக்கப்புறம் கதவை திறந்துக்கலாம். விவேகானந்தர் கண்கள்ல கண்ணீர் வருகிறது. விவேகானந்தர் சொல்கிறார், நான் மற்ற மாநிலங்கள்ல கூட அன்டச்சபிள்ஸ் தான் பார்த்திருக்கேன், தீண்டத்தகாதவர்கள்னு சொல்றவங்கள நான் அதை ஏற்றுக்கொள்ளவில்லை, ஆனால் அந்த பழக்கம் இருக்கிறது என்று பார்த்திருக்கேன். இதோட கேரளாவில் அன்சீயபிள், அன்டச்சபிள் அதுவே நான் ஏற்றுக்கொள்ள, அன்சீயபிள் பார்க்க கூடாது. நம்ம கூடயே வாழ்ந்து கொண்டிருக்கிற சக மனிதனை கண்ணால பார்த்தா தீட்டுன்னா அவர் சொல்கிறார், Kerala it's like a mental asylum அப்படிங்கிறார். கேரளா ஒரு பைத்தியக்கார ஆஸ்பத்திரி மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்றார் விவேகானந்தர். அவர் சொல்றார், பாரம்பரியமான இந்து மதம் 3 தெய்வங்களை தந்தது, மாத்ரு தேவோபவ, பித்ரு தேவோபவ, ஆச்சாரிய தேவோபவ. நான் அதனுடன் இன்னும் 2 தெய்வங்களை சேர்த்துக் கொள்ள விரும்புகிறேன். எனவே தரித்திர தேவோபவ, மூர்க்க தேவோபவ. தரித்திர தேவோபவனா ஏழைகளாக இருப்பவர்கள் உங்கள் தெய்வம். மூர்க்க தேவோபவனா கல்வி அறிவு இல்லாத இருக்கிற இந்த கோடிக்கணக்கான மக்கள் உங்களுக்கு தெய்வம் என்று சொல்கிறார் சுவாமி விவேகானந்தர். அவர் சனாதனி என்பதை உங்களுக்கு திரும்பவும் நினைவுபடுத்துகிறார். அவங்களை தான் தரித்திர நாராயணன் சொன்னார் விவேகானந்தர். விவேகானந்தர் எந்த மக்களை, ஏழை மக்களை தரித்திர நாராயணன் என்று சொன்னாரோ, ஒடுக்கப்பட்ட மக்களை சொன்னாரோ, அதே மக்களை காந்தி ஹரிஜன் என்ற வார்த்தையில குறிப்பிட்டார். இன்னைக்கு ஹரிஜன் வார்த்தை அன்வான்ட், அது ஏதோ ஒரு சமுதாயத்தையே பிராண்ட் பண்ற மாதிரி இருக்கு. அதனால நாம் யாரும் விரும்பவில்லை, நாம் யாரும் பயன்படுத்தவில்லை, பயன்படுத்தக்கூடாது என்பதை நானும் ஏற்றுக்கொள்கிறேன். ஆனால் அது பயன்படுத்தப்பட்ட காலத்தில் அது மிக முக்கியமானது. ஹரியின் பிள்ளைகள், காந்திக்கு ஒரு பழக்கம், எந்த கோயிலுக்கு போனாலும் காந்தி நீங்க வாங்கன்னு கூப்பிட்டா இந்த கோயில்ல எஸ்சி மக்கள் உள்ள வந்து வழிபாடு செய்யலாமா? இல்ல சாமி, அனுமதி இல்லை, அனுமதி இல்லை பாபாஜி, மகாத்மாஜி, அப்ப நானும் வரலன்ற. ஒரு தடவை குற்றாலத்துக்கு அவரை குளிக்க கூப்பிட்டாங்க. இங்க பெரிய அருவி இருக்கு குற்றாலத்துல. அப்படியே அங்க எல்லா ஜாதிக்காரங்களும் போய் குளிக்கலாமா? எஸ்சி மக்கள் எல்லாம் குளிக்கலாமா? இல்லைங்க, அவங்களுக்கு அனுமதி இல்லைங்க. அப்ப நானும் வரமாட்டேன். பாருங்க, ஒரு சனாதனி. காந்தி எழுதின புத்தகங்களின் தொகுப்பு மாத்திரம் 100 வால்யூம் இருக்குங்க. கலெக்டர் உஷா மகாத்மா காந்தி. அவர் திரும்ப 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 சொல்கிற இடம், நான் ஒரு சனாதன ஹிந்து என்பதை பல நூறு முறை மகாத்மா காந்தி திரும்ப திரும்ப சொல்லியிருக்கிறார். நான் ஒரு சனாதன ஹிந்து. எனக்கு காங்கிரஸ்காரன் சொம்பு தூக்கி அடிக்கிறான், சனாதனத்தை ஒழிக்கணுங்கிறான். கே எஸ் அழகிரி சொல்றாரு, சனாதனத்தை ஒழிக்கணும்னு சொல்றாரு. மௌன இந்தி கூட்டணியில வடக்கத்துல ஒழிச்சுப்பாரு, திமுக ஒழிக்கிறதுக்கு என்னுடைய கூட்டம் தயாரா இருக்கு. இன்னைக்கு திமுகவையும் கூட்டணியில சேர்த்துக்கிட்டோம்னு அச்சப்படுகிற அளவிற்கு இன்னைக்கு நிலைமை உருவாக இருக்கிறது. இன்னைக்கு இந்து தர்மத்தை பத்தி பேச ஆரம்பிச்சிருக்கிறார் ராகுல் காந்தி. இந்து தர்மம் எப்படிப்பட்ட சிறப்பு வாய்ந்த தர்மம்னு பேச ஆரம்பிச்சிருக்கிறார் ராகுல் காந்தி. ராகுல் காந்திக்கு இந்து மதத்தின் மீது அபிமானமும் பற்றும் பெருமையும் எப்போது ஏற்பட்டது? இந்த சனாதனத்தை ஒழிப்பேன் என்று சொன்னவுடன் ஒட்டுமொத்த தேசமும் கொதித்து போனது. அந்த கொதிப்பில் இருந்து புரிகிறது ராகுல் காந்திக்கு இந்து மதம் பெருமையான மதம் என்பது. இதெல்லாம் மூக்க பிடிச்சா வாயை திறப்பான், தெரிஞ்சுக்கங்க. ஒரு டாக்டரு வாயில தெர்மோமீட்டர் வைக்கிறதுக்காக வாயை திற வாயை திற நேரம் ஒரு பேஷண்ட், நான் கோஆபரேட்டிவ் பேஷண்ட், உண்மை உட்காந்து திறக்க முடியாது. எப்படிப்பா பாக்குறது? எப்படி வச்சாலும் தெர்மோமீட்டர் உள்ள விட முடியல. டாக்டர் பார்த்தாரு, மூக்க பிடிச்சாரு. மூக்க பிடிச்ச 2 செகண்ட்ல ஆண் வாயை திறந்தான், உள்ள தெர்மோமீட்டர் உள்ள வச்சார். அவ்வளவுதானே. வாயத்தர வாயத்தரதான் திமுக திறக்க மாட்டான். நீ மூக்க பிடி வாயத்திறப்பான்றதான் திமுக. நீ இந்திய மதி, இந்தி சென்டிமெண்ட்டை மதிச்சுடு, நீ இந்தி உணர்வுகளை புரிந்துகொள், நீ சனாதனம் ஒழிக்கன்னு சொல்லி தொலைக்காதடா, இவன் தப்புறான்னு சொன்னா திமுக காரனுக்கு புரியாது. ஹிந்து இந்துவாக வாக்களித்தால் அவர்களுக்கு நிச்சயம் அது புரியும். சனாதனம் எப்ப புரியும்? இப்படி 1000 டிஸ்கோர்ஸ் மேடையில் நடத்தி பிரயோஜனம் இல்லை, நாம புரிஞ்சுக்கலாம். நான் டாக்டர் நித்யானந்தா அவர்களை புகழ்ந்துதான் பேசுகிறேன். நாம புரிந்து கொள்வதற்கு இந்த மேடை உதவும், இந்த கருத்தரங்கம் உதவும். ஆயிரக்கணக்கான அப்பாவி ஹிந்துக்கள் புரிந்து கொள்வதற்கு இந்த கருத்தரங்கம் உதவும், இந்த மேடை உதவும், இந்த பேச்சாளர்கள் உதவுவாங்க. திமுக காரன் புரிந்து கொள்வதற்கு இந்த மேடை உதவாது நண்பர்களே. தேர்தலில் நீங்க ஹிந்துவாக வாக்களித்தால் மாத்திரமே அவன் புரிந்து கொள்வான். அவனுக்கு அந்த மொழிதான் தெரியும். நீ மூக்க பிடிச்சா வாயை திறப்பான் திமுக, தெரிஞ்சுக்கணும்.
வீட்டுல அப்பாவும் அம்மாவும் தெய்வமாக வணங்குகிறோமே, அது சனாதனம். ஆண்டுக்கு ஒரு முறை என்ன வேலை இருந்தாலும் விட்டுட்டு தாய்க்கு இந்த ஆத்தாளுக்கு அப்பனுக்கு திதி கொடுக்கிறோமே, அது சனாதனம். வீட்டுல என்ன புண்ணியமான நல்ல காரியம் நடந்தாலும் முத முதலா 10 ரூபா பணத்தை குலதெய்வம் கோயிலுக்கு மஞ்சள் துணியில முடிஞ்சு வச்சுட்டு நம்ம வீட்டு அம்மா வேலையை ஆரம்பிக்கிறாளே, அது சனாதனம். வீட்டுல காலையில எழுந்த உடனே மார்கழி மாசமா இருந்தாலும் கோலம் போட்டு வாசல் தெளிச்சு பசுஞ்சாணம் தெளிச்சு வாசல் தெளிச்சு கோலம் போடுறாங்க, அது சனாதனம். இங்க இருந்து விரதம் இருந்து ஒரு மண்டலம் 48 நாள் விரதம் இருந்து ஐயப்ப கோயிலுக்கு மாலை அணிந்து போறானே, அது சனாதனம். அப்ப விரதம் இருந்து மாலைக்கு போறான்றதுனால பிள்ளையும் விரதம் இருக்கிறானே, விரதம் இருந்து ஐயப்பன் கோயிலுக்கு கணவர் செல்கிறார் என்பதற்காக 48 நாட்கள் மாலை அணியாமலே மனைவியும் விரதம் இருக்கிறாளே, அந்த குடும்பம் சனாதனம். ஹைவேஸ்ல தார்ச்சாலையில அப்படியே பொசுக்குகிற காலெல்லாம் எரிந்து போகிற வெயில்ல செருப்பு அணியாம பழனி வரைக்கும் பல நூறு கிலோமீட்டர்கள் நடந்து வந்து மயில் காவடி, பறவை காவடி, அந்த காவடி இந்த காவடின்னு அந்த முருகனை படியேறி தரிசனம் பண்றான் பாருங்க, அது சனாதனம். இதெல்லாம் ஒழிச்சுவானு. அம்மன் கோயிலுக்கு அக்கினி சட்டி ஏந்தி போறானே, அது சனாதனம். தீக்குழி இறங்குறானே, அது சனாதனம். எங்க மதுரையில பாண்டி கோயில கெடா வெட்டுறானே, அது சனாதனம். தெரிஞ்சுக்கோ, கெடா வெட்டுறவன் சனாதனத்தை நீ ஒழிச்சிருவேன்னு சொன்னா அப்புறம் என்ன ஆகும்னு எனக்கே தெரியாது. பாண்டி முனி சாபத்துக்கு தான் நீ ஆளாக வேண்டியிருக்கும்.